தமிழக அரசியல் களம் மிகவும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. சமீபமாக டெல்லியில் நடந்த பாஜகவின் உயர்மட்ட குழு கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளாதது, சமீபமாக ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது, 2 நாட்களுக்கு முன்பு டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது, அப்புறம் இன்று முன்னாள் அமைச்சரும் அரசியலில் ஆகச் சிறந்த அனுபவசாலியாக இருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தது தமிழக அரசியல் களத்தை இன்னும் சூடு பிடிக்க வைத்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். நம்ம இப்போ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட்டை பற்றி இன்னைக்கு தெளிவாக பேசிடுவோம். இந்த பிரஸ் மீட்ல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நிறைய விஷயத்தை பேசியிருக்காரு. இதுல நிறைய கவனிக்க வேண்டிய விஷயம் நம்ம நிறைய இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. 2009 வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுப்பிலிருந்து நீக்கினார்கள் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வளர்ந்து வரும் அரசியல்வாதிகள் தெரிஞ்சுக்க வேண்டியது.
சேர்க்கப்பட்டீங்க, ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரி இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே 2009 பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
அதன் பிறகு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அடுக்கடுக்காக ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டு வருகிறார். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் எங்களை போல இளைய தலைமுறை அரசியல்வாதிகளுக்கு நிறைய தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.